ரேட் 230, கலர் 280ஆ?
Nanjil Land Promoters. ஒரு இடம் விற்பனை வந்துருக்கு.
250.
இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா
போடுறோம் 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 போடுறோம்.
நம்ம திருவிதாங்கோடு மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் உள்ள வந்தால் போதும், ஆத்தங்கால் வரும்.
250 இல்லை?
ஆத்தங்கால் பக்கத்தில்
80. ஆ.
ரோடு பேஸ்லேயே இருக்குது. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 60 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். பேக் சைடு வந்து கொஞ்சம் வீதி கம்மியாக இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ், உயர்ந்த இடம். தண்ணி வசதி, போர் வசதி எல்லாம் உண்டு. பக்கத்தில் எல்லாமே வீடு தான். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. வீடு இல்லாத இடமே இல்லை. அந்த வீட்டுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 10 சென்ட் இடம். 10 சென்ட் இடம். இது வந்து கிழக்கு பார்த்த பூமி. கிழக்கு பார்த்து வீட்டு போட்டுக்கலாம். நல்ல ஃப்ரண்டேஜோடு இருக்குது. இவங்க இதுக்கு ஒரு சென்ட்டுக்கு கேட்குற விலை வந்து 5.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸட் ரேட்டுன்னு தான் சொல்கிறாங்க. மேபி இவ்வளோ கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
ஆ ஏப்பா. ஆ சரி.
சென்ட்டுக்கு 5 ரூபா சொல்கிறாங்க 10 சென்ட் இடத்துக்கு. தேவைப்படுவார் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.